நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். என் பெயர் விஜய நேசர்கர். நான் மகாராஷ்டிராவின் கோலாப்பூரில் வசிக்கிறேன். Sri Paramjyothi பகவதி பகவான் என் வாழ்க்கையில் செய்த அற்புதத்தை பகிர்ந்து கொள்கிறேன். இந்த ஆண்டு நவகிரக ஹோமத்தில் என் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானை என் மகனுக்கு டெக்சாஸ் பல்கலைக்கழகத்தில் முழு உதவித்தொகையுடன் சேர ஆசீர்வதிக்குமாறு பிரார்த்தனை செய்தேன். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் என் பிரார்த்தனைகளுக்கு பதிலளித்து என் மகனுக்கு டெக்சாஸில் முழு உதவித்தொகையுடன் சேர்க்கை வழங்க ஆசீர்வதித்தார். என் மகன் இப்போது டெக்சாஸில் இருக்கிறான். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி என் மகனை எல்லா வகையிலும் கவனித்துக் கொள்கிறார். பல்கலைக்கழக கட்டணம் எங்கள் குடும்பத்தால் சமாளிக்க முடியாத அளவுக்கு மிகவும் அதிகமாக இருந்தது. மேலும் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி எங்கள் மீது எந்த நிதிச்சுமையும் இல்லாமல் அதை அவருக்கு முழுமையாக இலவசமாக வழங்கியுள்ளார். அவருடைய சிறிய நிதி தேவைகள் கூட பூர்த்தி செய்யப்படுகின்றன. மேலும் அவர் எங்களிடம் பணம் கேட்பதில்லை. பல்கலைக்கழகம் மளிகை பொருட்கள் மற்றும் சில அன்றாட தேவைகளில் ஒரு பகுதியை வழங்குகிறது. இதனால் பணம் மிச்சமாகிறது. நாங்கள் அவரை டெக்சாஸுக்கு அனுப்பும்போது என் மகனின் நண்பர்கள், பேராசிரியர்கள் மற்றும் பல்கலைக்கழகத்தை ஸ்ரீ பரம்ஜோதி ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று ஸ்ரீ பரம்ஜோதியிடம் நான் பிரார்த்தனை செய்தேன். அதுவும் நிறைவேறியுள்ளது. என் மகனையும் அவரது தேவைகளையும் எங்கள் குடும்பத்தையும் கவனித்துக் கொண்டதற்காக எங்கள் அன்பான ஐஸ்வர்ய பிரதாத்த ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு எல்லையற்ற நன்றிகள்.